Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சாச்சு. இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னா, பக்கத்தில் ஒரு பங்காளி ஹோட்டல் இருக்குது. அதில் போய் டீ சாப்பிட்டு வரலான்னு போகிறேன். டீ வந்து சுமாராக இருக்கும், பரவாயில்லாமல் இருக்கும். ஒரு ரியால் தான் வாங்குறாங்க. ஒரு ரியாலுக்கு டீ ஓகே தான், அதுவும் பால் டீ கொடுக்குறாங்க. சரி, இப்போ நம்ம ரூமில் வந்து ஃப்ரிட்ஜு கேட்டேன், வரல. அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினு கொஞ்ச நாள் கழித்து கேட்கணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே இப்போ நடக்கலை. இப்போ இன்னும் சேஞ்சும் பண்ணலை, அவங்களுடைய பேருக்கு மாற்றவும் இல்லை. என்னன்னு தெரியல. ஆர்வமாக எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பின் வாங்கிடுறாங்க. அது என்னன்னு தெரியல. முதல்ல அவர் சொல்லி எடுக்கும்போது என்ன சொன்னார்னா, ரெண்டு நாளில் நான் வந்து மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் என்னோடய பேருக்கு அப்படின்னு சொல்லி இந்த முதலாளி எடுத்தார். ஆனால் இது வரைக்கும் அவர் அப்படியே அதை விட்டுட்டார். சரி, அமைதியாக போகுது அப்படின்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், என்னோடய முதலாளிக்கிட்ட நீங்கள் பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் பேசிட்டேன், பேசி ஒப்பந்தம்லாம் போட்டாச்சு. ஒரு வாரம் இவர் பார்த்துட்டு மாற்றிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஆனால் இப்போ ஒரு வாரம் தாண்டி போகுது. ஆனால் இது வரைக்கும் ஒரு பதிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கே தெரியல. நாங்கள் நீடிப்பனா மறுபடியும் பேக்கை தூக்கிட்டு வேறு இடத்துக்கு போவானா அப்படிங்கிறது தெரியல. சரி வாங்க, எது எப்படியோ சமாளித்து தான் ஓட்ட வேண்டியிருக்கு. சவுதி அரேபியாவுக்கு வந்துட்டாலே நமக்கு வந்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி எல்லாத்தையும் அனுசரித்து ஓட்டிட்டு ஊருக்கு போகிறதுக்கு தான் உண்டான வழியை பார்க்கணும். சரி, இப்போ இன்றைக்கி நம்மளுடைய விழாக்கில் என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி விழாக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பங்காளி ஹோட்டல் புரோட்டா இருக்குது பாருங்க, அதில் வந்து எண்ணெய் அவ்வளோவா இருக்காது. நான் ஏதாவது சப்ஜி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த ஆள் என்னன்னா, நான் ஒரு ஐட்டம் கொண்டு வரேன்னு சொல்லி இதை கொண்டு வச்சுருக்காப்புல. இது என்ன காம்பினேஷன் தெரியல. ஆனால் வந்து புரோட்டா கொஞ்சம் நைஸாக தான் இருக்குது. போதும், ஒரு ஆளுக்கு தாராளம்.
டீ சாப்பிட்லான்னு தான் வந்தேன். கடைசியில் பார்த்தேன், சரி இதோடி ஒரு புரோட்டாவையும் தின்றுவோம். ஏன்னா விடிய காலையில் இப்போ ஏழு மணி தான் ஆகுது. இப்போ ம நம்ம மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் பசியோடு இருக்கணும். ஒரு புரோட்டா சாப்பிட்டுட்டு வயிற்றுக்கு தாங்காது. சரி, இருந்தாலும் சரி இப்போ வாய்ப்பு கிடைக்கும்போது சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புரோட்டா வாங்கி அந்த டீயில், அந்த பால் டீயிலே முக்கி அப்படியே சாப்பிட்டேன். அதாவது இங்கே ஹோட்டல் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிரித்த முகமாக இருக்காங்க பங்களாதேஷ்காரங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பங்களாதேஷ்காரர் இருந்தார். அப்போ ஒரு டெலிவரி பாய் வந்து அவர் அட்ரஸ் தெரியாமல் அப்படியே தேடிக்கிட்டே இருந்தார். நானும் அவரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் வந்து அந்த பங்காளிகிட்ட கேட்டார், ஒரு நம்பரை சொல்லி இந்த நம்பர் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பங்காளி சொல்கிறாரு, ஒவ்வொரு வீட்லேயும் நம்பர் எழுதியிருக்குல்ல, உனக்கு படிக்க தெரியுங்களா, பார்த்துட்டு போ, இதை நோ நம்பர் சொல்கிறதுக்கா நான் இங்கே நிற்கேன் அப்படின்ட்டு எடுத்து எறிஞ்சு பேசிட்டார். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ரெட்டை முகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்குமே அப்படிதான், ரெட்டை முகம்தான். அந்த மாதிரி தான் இப்போ அவங்க வந்து ஹோட்டலில் ஒரு முகமாக இருக்காங்க, வெளியில் ஒரு முகமாக இருக்காங்க. அது மாதிரி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு முகமாக இருப்பேன், அது மாதிரி நேரில் பார்த்தோன்னா அவரா இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நேரில் வந்து வேறு மாதிரி இருப்பேன். அதான் இயற்கை. சரி, இப்போ ஓகே, இப்போ நம்ம ரூமில் போயிட்டு ரெஸ்ட் எடுப்போம். ஃபோன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கே போகலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம் டியூட்டி இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம்.
டன்கின்ல வந்து இன்னைக்கு இந்த இதில் வந்து ஒரு பெரிய ஹோலு, அதுக்கப்புறம் இந்த பொடி ஹோல் ஒன்று ஊசி போகிற மாதிரி ஒரு ஹோல் இருக்கலாம். இந்த ஹோல் ரெண்டு ஹோலும் இருக்குது. அப்போது எப்போதுமே அப்படியே ஓப்பனாக தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி என்னென்னு தெரியல, ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு குச்சி மாதிரி இருக்குது, அது போட்டு தந்திருக்காங்க. ஆனால் அந்த சின்ன ஹோல்லேருந்து அப்பப்போ அது கொஞ்சம் நம்ம ஷேக் பண்ணும்போது உள்ளேருந்து அப்படியே பொட்டு பொட்டாக வந்து கொப்பளிக்குது. என்ன பாருங்க, மறுபடியும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இது வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா காஞ்சி போயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. சரி, நான் அதனால் அங்கே டன்கின்ல கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் தாப்பான்னு சொல்லி கேட்டேன், கொடுத்தாங்க. அதை வச்சு அப்பப்போ க்ளீன் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் நீட்டாக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து ஒரு அருவருப்பாக பார்ப்பாங்க. என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
நண்பர்களே, இங்கே வந்தாச்சு முதலாளி அம்மா வீட்டுக்கு. வந்து வேலையும் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து அவங்க பன்னிரெண்டரை மணிக்கு வான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ரெண்டு எப்போதும் போல் ரெண்டு கறக்கு வாங்க சொன்னாங்க, கறக்கு டீ. அது வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு லொக்கேஷன் ஒன்று அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டோன்னா அங்கே ஒரு பொருள், அது வந்து எண்பத்தஞ்சு ரியாலு. அதை வாங்கி கொடுத்துட்டு அதோடி அவங்க சொல்லிட்டாங்க, ரொம்ப நன்றி, போயிட்டு வா, பன்னெண்டரைக்கு கரெக்டாக வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான், சிம்பிளாக வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பன்னிரெண்டரைக்கு திரும்ப வருவோம். வந்துட்டு அந்த பொண்ணை அநேகமாக கூட்டு போக வேண்டிய இருக்கும்னு நினைக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப டியூட்டி இருக்காது. அப்படி இல்லைன்னா ஈவினிங் டயத்தில் மறுபடியும் நான் மட்டும் தனியாக வர வேண்டியிருக்கும். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு.
முதலாளி அம்மாவுக்கு நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விட்டேன். அவங்க வந்து ஒரு கட்டை விரலை ஒன்று போட்டு விட்டாங்க. அதாவது ஓகே டன் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இந்தியன் ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கூகுளில் தேடி பார்த்தேன். அப்போ இங்கே ஒரு கடை காமிச்சிது. இப்போ அந்த கடைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு ஆர்டர் போட்டாங்களாம். அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இல்லை, ரெண்டு நாள் கழித்து வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஹோட்டலோடைய நேம் போர்டு பார்த்தீங்கன்னா வெறும் அரபி மட்டும்தான் இருக்குது. இங்கிலீஷோ மலையாளமோ எதுவும் கிடையாது. மற்ற ஆட்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. இதில் ஏதோ ரூல்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு கேரளா ஹோட்டல் தான் போல் இருக்குது. உள்ளே எல்லாம் மலையாளம் தான் பேசுனாங்க. அசைவம் இல்லாத கேரளா ஹோட்டலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து சாப்பாடு வந்துருச்சு. இப்போ வந்து அஞ்சு குழி இருக்குது. அஞ்சு குழிலையும் எல்லாம் நிரப்பி கொண்டு வந்திருக்காங்க. இது என்னதுன்னு தெரியல. இது பாவைக்காய், அப்புறம் ஏதோ இலை மாதிரி இருக்குது. சரி, சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. இது என்ன கீரையா என்ன ஏது தெரியலை. பிடிச்சி பிடிச்சி அந்த குழாய் மாதிரி கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பருப்பு, அப்புறம் இது ஒரு சால்னாவா சாம்பாரான்னு தெரியல. அப்புறம் இங்கே ஒரு குழம்பு ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் போல் ஊறுகாய், ஒரு அப்பளம், அப்புறம் ஒயிட் ரைஸு. கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது. இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், கிளி பரோட்டா, கொத்து பரோட்டா, இந்த ரெண்டுமே ஈவினிங் டயத்தில் கிடைக்கும் போல் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆப்பம், இட்லி, தோசை, புட்டு, பூரி, அதுக்கப்புறம் கோதுமை பரோட்டா, நிறைய ஐட்டம் போட்டு வச்சுருக்காங்க.
ஒரு அருமையான சாப்பாடு. வயிறு ஃபுல்லாயிட்டு. சில ஹோட்டலில் தான் வந்து மனசு நிறையுது, வயிறும் நிறையுது. எல்லா ஹோட்டல்லையும் அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. எட்டு ரியால் தான் சாப்பாடு. ரெண்டாவது திரும்ப சோறு கேட்டேன் தந்தாங்க. ரசம் கேட்டேன், ரசம் இல்லை, மோர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அதை கூட வந்து ஒரு பேசுகிறதே வந்து ஒரு பக்குவமான தொனியில் வந்து அழகான முறையில் பேசுனாங்க. அதுவே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது அன்பால் வந்து நம்மளை கட்டி போடுறாங்க, அந்த மாதிரி ஒரு பேச்சு அப்படி இருக்குது. அதே மாதிரி சாப்பாடும் உண்மையிலே வந்து நல்ல தரமாக இருக்குது. ஓகே, மனசு திருப்தி ஆகிட்டு. இப்போ அடுத்தது இதெல்லாம் சும்மா கூகுளில் போட்டு அந்தால கண்டுபிடிச்சது தான். சரி, அடுத்தது நம்ம வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன டியூட்டி வருது, வருதா வரலையா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வந்துட்டுன்னா அப்புறம் நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இப்போ வெளியில் வைக்கக்கூடிய மிளகா, தக்காளி எல்லாமே வந்து பாலெல்லாம் வாங்கி வச்சேன். ஒரு சவுதியா பால் வாங்கி வச்சேன் ஆறு ரியாலுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கெட்டு இப்படி உப்புன மாதிரி ஆயிட்டு. ஒரு ரெண்டு மூணு தடவை டீ போட்டு குடிச்சிருப்பேன், அப்புறம் கெட்டு போச்சு. ஏன்னா அடிக்கிற வெயில், அதெல்லாம் ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பயர் இருக்குது. இருந்தாலும் ரூமுக்குள்ளே இருக்கிற வெக்கையினால அது சீக்கிரம் டேமேஜ் ஆகிப்போச்சு. சரி, இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம், வாங்க போகலாம்.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வந்துருச்சு, வேலை இருக்குது வான்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன வேலை இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல. நேற்று ஒரு நண்பர் ஃபோன் போட்டார். அப்போ அவர் ஒரு சின்ன ஒரு காமெடி சொன்னார். அதை நினச்சி எனக்கு சிரிப்பாகி போச்சு. அதாவது ஏற்கனவே என் வாழ்க்கையிலையும் இதே மாதிரி நடந்திருக்கு. அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக இருந்துச்சு. அது இந்தியா, இது சவுதி, அதான் வித்தியாசம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் வந்து இருக்கும்போது நான் வந்து ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்தேன். ஹார்லிக்ஸ் வந்து டப்பாலையும் வரும், அதுக்கப்புறம் பாட்டில்லையும் வரும். அப்போ நான் வந்து டப்பாவில் உள்ளது வாங்கி கொடுக்காம பாட்டிலில் உள்ளதை வாங்கி கொடுத்துட்டேன். பாட்டிலில் உள்ளதை வாங்கி கொடுத்தோன்னே, எதுக்கு இதை வாங்கிட்டு வந்த, இது வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா, இது கூடலோ, இதை யாராவது வாங்குவாங்களா, நம்மக்கிட்ட தான் உருளாப்பட்ட டா டப்பா இருக்குது, அதில் தட்டி வச்சுக்கலாம், நீ பாக்கெட் வாங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி வீட்டில் சத்தம் போட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், பத்து இருபது ரூபா தானே போனால் போகுது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி இங்கே என்ன ஆச்சுன்னா, நம்ம நண்பரை வந்து போய் பால் மாவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆங்கர் பால் மாவு, பால் பொடி. அந்த பொடி வந்து ரெண்டரை மூணு கிலோவுக்கு ஒரு பெரிய டப்பா வரும் போல இருக்குது. அப்போ அவர் வந்து டப்பா பார்த்துருக்காரு, டப்பா வந்து தொண்ணூறு ரியால் போட்டிருக்கு. அப்போ பாக்கெட்டு பார்த்துருக்காரு, அதே வெயிட்டில் அறுபது ரியால் போட்டிருக்கு. இவர் என்ன செஞ்சார், அறுபது ரியால் கூட தான் வாங்கிட்டு வந்துட்டார். அவரும் என்னைய மாதிரியே யோசிச்சிருக்காரு, வீட்டில் தான் நிறைய டப்பா இருக்க, இந்த பாக்கெட்டில் வாங்கிட்டு போனால் அதை டப்பாவில் தட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வாங்கிட்டு போயிருக்காரு. அவர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சரியான திட்டு விழுந்திருக்கு, சொன்னதை வா வாங்காமல் நீ எதுக்கு மாற்றி வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன ஐடியாவில் வாங்கினார், சரி நம்ம முதலாளிக்கு ஒரு முப்பது ரியால் மிச்சமாகுமேன்னு பார்த்தாரு. அது பார்த்தா அவருக்கே பிரச்சனை ஆகிப்போச்சு. அதனால் வந்து நம்ம இங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை வாங்கி கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.